மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. சென்ற நிகழ்ச்சியில் நாம் இந்த மனதை வெல்லுவதற்கான 21 நாள் செயல் திட்டத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் அதன் தொடர்ச்சியாக அடுத்த 5 நாட்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நமது கேள்விகளுக்கு பதிலளிக்க வந்துள்ளார் நமது டாக்டர் ராஜயோகி பிரம்மகுமார் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஸோ உங்களுடைய இந்த மனதை வெல்லுங்கள் என்ற புத்தகத்தை எனக்கு படிக்க நேர்ந்தது. அதில் நீங்க 6வது நாளுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறீர்கள். அதுல இந்த உணவை பத்தி பேசியிருக்கீங்க. சைவ உணவை உட்கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
அதாவது எப்படி நம்மளுடைய உணவோ அப்படிதான் நமது மனது. As the food so is the mind என்று கூறுகின்றார்கள். ஆக நாம் உண்ணுகின்ற உணவு நமது மனதை வெகுவாக பாதிக்கின்றது. ஆகவேதான் நாம் உண்ணுகின்ற உணவு சாத்வீகமான உணவாக இருக்க வேண்டும், தாமசிகமான உணவாக இருக்கக்கூடாது. சாத்வீகமான உணவு என்றால் நாம் அதை இலகுவாக வெஜிடேரியன் ஃபுட் என்று கூட, அதாவது சைவ உணவு என்று கூட கூறலாம். அதிலும் பிரம்மகுமார் குமாரிகளானவர்கள் இந்த ராஜயோக தியான பயிற்சியை செய்பவர்கள் நிச்சயமாக இந்த உணவு முறையை கடைபிடிக்கின்றார்கள். ஏனென்றால் தாமசிகமான உணவை நாம் உட்கொள்ளும் போது நமது மனது வெகுவாக பாதிக்கப்படுகின்றது, அலைக்கழிக்கப்படுகின்றது, அது பலவிதமான அலைபாய்தல்களுக்கு உட்படுத்தப்படுகின்றது. இவைகளிலிருந்து நாம் விலகி நமது மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக தியானத்தில் நமது உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அத்தியாவசியமாக ஆகின்றது. மனதளவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? சிந்தனை ஆற்றலை அதிகரிக்க வேண்டும். ஏனால் சிந்தனை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆகவேதான் இது கூறப்படுகின்றது, சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே என்று பாடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தீவினையை நாம் செய்யாமல் இருப்பதற்கு சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையை நாம் பலவிதமாக பலன் கொடுப்பதாக பார்க்கின்றோம். உதாரணமாக நம்மிடம் உள்ள வளங்களை கண்டுகொள்வதற்கு சிந்தனை ஏதுவாகின்றது. நம்மிடம் உள்ள பலகீனங்களை கண்டுபிடிப்பதற்கும் இது ஏதுவாகின்றது. அதைவிட நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்வது என்பதற்கும் இந்த சிந்தனை பயன்படுகின்றது. நாம் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கும் இந்த சிந்தனையானது பயன்படுகின்றது. ஆகவே சிந்தனையை வளர்த்து கொள்வதற்கு நாம் உணவு முறையில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டும். ஒரு முறை உணவு உட்கொள்வதற்கும் மறுமுறை உணவு உட்கொள்வதற்கும் இடையில் இடைவெளியை நாம் கடைபிடிக்க வேண்டும். மேலும் உணவு சாப்பிடும்பொழுது அதை நன்றாக அரைத்து முழுங்கி சாப்பிட வேண்டும். வாயிலே எச்சிலோடு அதை இணைத்து நாம் உட்கொள்ளும் போது நம்மளுடைய ஜீரணமானது நன்றாக ஆகிவிடுகின்றது. ஆக சாப்பிடுவது கூட ஒரு முக்கியமான செயலாக கருதப்படுகின்றது. வெறுமனே நாவின் சுவைக்காக நாம் சாப்பிடாமல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் ஏதுவான உணவு முறையை நாம் உட்கொள்ள வேண்டியது மிக மிக அத்தியாவசியமாகின்றது.
ஏனென்றால் இந்த புலால் மறுத்தல் அல்லது நாம் மாமிசங்களை சாப்பிடுவதன் மூலமாக பல உயிர்களை கொல்வதிலிருந்து நாம் விடுபடுகின்றோம். இதிலிருந்தும் இந்த பாவத்திலிருந்தும் நாம் விடுபடுகின்றோம். ஆகவே நாம் செய்கின்ற செயலின் மூலமாக எந்த ஒரு பாவமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் நாம் கவனம் செலுத்துவதற்காக இந்த உணவு முறையில் நாம் சைவ உணவை உட்கொள்ள வேண்டியது மிக மிக அத்தியாவசியமாக ஆகின்றது. உதாரணமாக கோயிலிலே படைக்கப்படுகின்ற எந்த ஒரு தேவதைகளுக்கும் கூட இந்த அசைவ உணவை அவர்கள் படைப்பதில்லை. எப்பொழுதும் இந்த சைவ உணவையே படைப்புகின்றார்கள். அதிலும் குறிப்பாக வெங்காயம், பூண்டு போன்ற தாமசிகமான குணமுள்ளவைகளை அவர்கள் சேர்ப்பதே கிடையாது. அதிலும் குறிப்பாக வைஷ்ணவர்களை பார்க்கலாம். இந்த வெங்காயம் அல்லது வெள்ளை பூண்டை அவர்கள் வெகுவாக நீக்கிவிடுகின்றார்கள். அதே போன்றுதான் நமது மனநிலையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, சீரான எண்ணங்களை நாம் எழுப்புவதற்கு, நமது மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த சைவ உணவை உட்கொள்ளுதல் மிக அத்தியாவசியமாகும். மனதளவில் நாம் சிந்தனை செய்பவர்களாக, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை பெறுபவர்களாக இருக்க வேண்டும்.
நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரி. நான் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காருல, எந்த ஒரு உணவும் ஜெரிமானம் ஆன பின் நம்ம அடுத்த உணவை உட்கொண்டால் நமக்கு மருந்து கூட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க எழுதிய புத்தகத்தில் 7வது நாள் அன்று உற்சாகத்தை பெறக்கூடிய நாள்னு கொடுத்துருக்கீங்க. பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. இதற்கு என்ன விளக்கம் இருக்கிறது?
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எதற்கொன்றுக்கும் நாம் விலையை கொடுக்க வேண்டும் என்று. விலையை கொடுப்பது அத்தியாவசியமாக ஆகின்றது. ஆனால் நாம் பெறுவதை விட கொடுப்பது அதிகமாக இருக்கும்போது நாம் மரியாதையை அதிகமாக பெறுகின்றோம். உதாரணமாக நாம் அலுவலில் வேலை பார்க்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அலுவலில் நாம் வேலை செய்யும் பொழுது நாம் வாங்குகின்ற சம்பளத்தை விட அதிகமாக நாம் உழைப்பை கொடுத்தோமானால் அதற்கான மதிப்பு அதிகமாக கிடைக்கின்றது. நான் கூட வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மேலாளராக இந்த விஷயத்தை நடைமுறை வாழ்க்கையில் பார்த்திருக்கின்றேன். நம்மளுடைய கொடுப்பு நாம் பெறுவதை விட அதிகமாக இருந்தால் நமக்கு அதிகமான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கின்றது. ஏனென்றால் நம்மளுடைய தொழிலில் நாம் எத்தனை ஈடுபாட்டுடன் செய்கின்றோம் என்பதை கூட இது வெளிப்படுத்தி விடுகின்றது. நாம் பிறருக்கு இதனை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மை பார்ப்பவர்கள் கூட அதை புரிந்து கொள்கிறார்கள். தானாகவே அவர்கள் நமக்கு மதிப்பளிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எதை செய்தாலும் நாம் பெறுவதை விட நாம் கொடுப்பது அதிகமாகவே இருக்க வேண்டும். ஆனால் இந்த கொடுப்பதில் கூட சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஹோட்டலில் பாருங்கள், முதலில் சாப்பிடுகின்றோம், பின்னால் நாம் பணம் கொடுக்கின்றோம். ஆனால் அதுவே தொழிலாகட்டும், நாம் பயன்படுத்துகின்ற அறிவாகட்டும், அனுபவமாகட்டும், முயற்சி ஆகட்டும், அனைத்துமே முதலில் கொடுக்கின்றோம், பிறகுதான் அதன் பலனை நாம் அனுபவிக்கின்றோம்.
அனுபவிக்கின்றோம்.
ஆகவே கொடுப்பது எப்பொழுது என்பதை விட கொடுப்பதை விட அதற்கு திரும்ப பெறும் பொழுது அதை நாம் கொடுப்பது அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயமாகும். இதற்காக மனதளவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் குண கிரகிப்பாளராக இருக்க வேண்டும். குணத்தை நாம் பிறரிடம் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தேனி பாருங்கள், ஒவ்வொரு மலரிலிருந்தும் சிறிது சிறிதாக தேனியை எடுத்து அது எப்படி ஒரு கூட்டை கூட்டி அதில் சேமித்து வைக்கின்றதோ அதே மாதிரி ஒவ்வொருவரிடமிருந்தும் நாம் ஒவ்வொரு குணங்களை பெறும்போது நாம் குணவான்களாக ஆகிவிடுகின்றோம். குணங்களே இல்லாத மனிதர் என்று யாருமே இருக்க முடியாது. இந்த மனித வாழ்க்கையில் ஒருவர் மனிதனாக பிறந்திருக்கின்றார் என்றாலே ஏதாவது ஒரு குணதிசயம் அவரிடம் சிறப்பாக அமைந்திருக்கும். அது இல்லாமல் ஒருவர் இருக்கவே முடியாது. ஆகவேதான் நாம் எப்பொழுதும் குண கிரகிப்பாளராக இருக்க வேண்டும். பிறருடைய குணங்களை பார்க்க வேண்டும். இதில் ஒரு பெரிய லாபம் என்னவென்றால், குணத்தை நாம் பார்க்கும்பொழுது அவகுணத்தை பார்க்காமல் விட்டொழிக்கின்றோம். அவகுணத்தை பார்க்காத போது அவருடைய குறைகளையோ பலகினையோ நாம் காண முடிவதில்லை. ஆகவே குணங்களை கிரகிக்கின்ற இந்த கண்ணோட்டமானது முக்கியமாக நமக்கு தேவையாக இருக்கின்றது. இதன் மூலமாக நமது உறவு முறைகள் சீராகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் அமைந்து விடுகின்றன.
ரொம்ப அழகா சொன்னீங்க. மற்றவர்களுடைய நற்குணங்களை நம்ம பார்க்கும் பொழுது நமக்குள்ளேயும் அந்த நற்குணங்கள் வளர்ந்துடும். ஸோ இப்போ 8வது நாளுக்கு வந்து உறவுகளை வளர்த்திடும் நாள். அதுக்கு வந்து நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? தனித்திருங்கள்னு சொல்லியிருக்கீங்க. அதோடைய விளக்கத்தை நீங்கள் தர முடியுமா?
இது ரெண்டுமே ஒரு மாறுபட்ட ஒன்றாகும். நாம் மனித ஆத்மா எப்பொழுதுமே ஏதாவது ஒரு உறவிலே சம்பந்தத்திலே இருக்கதான் விரும்புகின்றது. ஏனென்றால் சம்பந்தத்தில்தான் அது மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றது. ஆனாலும் கூட நாம் தனித்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் பொருட்கள் அல்லது மனிதர்களுடைய எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாம் இருக்க வேண்டியது அத்தியாவசியமாக இருந்தது. ஏனென்றால் நம்மளுடைய மகான் விவேகானந்தர் கூட கூறியிருக்கின்றார், தனித்திரு பசித்திரு என்று. ஆக தனித்திருக்க வேண்டியது நம்முடைய எண்ண ஓட்டத்தை நாம் கவனிப்பதற்கு ஏதுவாக அமைந்து விடுகின்றது. இதற்காக நாம் மனதளவில் என்ன செய்ய வேண்டும் என்றால், சுப பாவனையை நாம் கொள்பவராக இருக்க வேண்டும். சுப பாவனை என்றால் என்ன? எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, எந்த ஒரு உறவானாலும் சரி, எந்த ஒரு செயலானாலும் சரி, அதில் அனைத்துமே நல்லதே நடைபெற வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தை கொள்வதுதான் சுப பாவனை கொள்வதாகும். முதலில் நம் மீது நாம் சுபபாவனை கொள்வதை விடுத்து பிறர் மீதும் நடக்கின்ற நிகழ்வுகள் மீதும் நாம் சுபபாவனை உடையவராக இருக்க வேண்டும். அது இந்த சுப பாவனையின் மூலமாகத்தான் ஒரு இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு நாம் வர முடியும். பிறருக்கு நாம் சில நேரம் கற்பிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றோம். நாம் அவருக்கு ஆலோசனை கூற முடியாத நிலையிலும் இருக்கின்றோம். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனாலும் கூட நமது சுப பாவனையின் மூலமாக, அந்த வைப்ரேஷனை அவர் கொடுப்பதன் மூலமாக அவருள் நாம் எந்த ஒரு மாற்றத்தையும் கூட கொண்டு வர முடியும். ஆகவே சுப பாவனை என்பது ஒரு சூக்ஷ்மமான ஆயுதமாக இங்கு பயன்படுத்தப்படுகின்றது.
ஸோ அடுத்தது வந்து 9வது நாளுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? தீய உணர்வுகளை சீர்படுத்தும் நாள்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்தது செயல் திட்டத்துல வந்து மௌன விரதம் கடைபிடிங்கள்னு சொல்லியிருக்கீங்க. அந்த காலத்துல எல்லாம் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது மௌன விரதம் இருந்தாங்க. எந்த நாளைக்கு எப்படி இந்த மௌன விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும்? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
இந்த மௌன விரதம் நாம் ஏன் கடைபிடிக்க வேண்டும் என்றால், நம்மளுடைய பலகீனமான இந்த அதிகமாக பேசுதல், இதிலிருந்து நம்ம வெளிவர வேண்டும். இந்த அதிகமாக பேசுகிறதுனால நம்மளுடைய நேரம் மட்டும் வீணடிக்கப்படுவதில்லை, நம்மளுடைய உடல் மற்றும் மனம் அதனுடைய சக்திகள் கூட விரயமாகின்றன. நடைமுறை வாழ்க்கையில் பேசலாம், அதிகமாக பேசுகிறவங்க தன்னுடைய சக்தியை அவங்க இழந்து போடுறாங்க. கேட்குறவங்க கூட சலிப்புணர்வை அடைந்து விடுகின்றார்கள். நாம் பேசுவதை விட கேட்பது அதிகமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கூர்ந்து கவனிப்பது அதிகமாக இருக்க வேண்டும். இறைவனுடைய படைப்பில் கூட பாருங்கள், ஒரு வாயை கொடுத்து இரண்டு காதினை கொடுத்திருக்கின்றார். ஆக நாம் எவ்வளவு பேசுகின்றோமோ அதை விட 2 மடங்கு அதிகமாக கேட்க வேண்டும். அல்லது எவ்வளவு கேட்கின்றோமோ அதில் 50% தான் நாம் பேச வேண்டும். ஆக பேச்சு நமது குறைவாக இருக்க வேண்டும் என்றால் இதற்காக நமது மனதின் மீது ஒரு ஆதிக்கத்தை நாம் செலுத்துவதற்காக மௌன விரதம் என்பது அத்தியாவசியமாக இருக்கின்றது. மௌன விரதத்திலே பல நன்மைகள் இருக்கின்றன. நமது சக்திகள் விரயமாவதை நாம் தடுப்பது மட்டுமல்லாமல் சக்திகளை நாம் நம்முள் சேர்த்து கொள்ள முடிகின்றது, சேமிப்பை ஏற்படுத்தி கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம், மௌனமாக இருப்பவர்கள் தங்களுடைய வாயின் மீது மட்டும் ஒரு கண்ட்ரோலை செய்வதில்லை, மனதில் கூட அவர்கள் அந்த கண்ட்ரோலை வைத்திருக்கின்றார்கள். அவர்களால் தான் அப்படி இருக்க முடிகின்றது. ஆகவேதான் இதற்காக நாம் மனதளவில் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவத்தை கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கவிருப்பதை நாம் தடுக்கவே முடியாது. என்ன நடக்கப் போகின்றது என்பது நமது கையிலே இல்லை. எதிர்காலம் என்பது நம்மளுடைய கையிலே இல்லை. நிகழ்காலம் மட்டும்தான் நம்மளுடைய கையிலே இருக்கின்றது. ஆனால் நிகழ்காலத்துக்கு ஆதாரமாக இருப்பது கடந்த காலம். கடந்த காலத்தினுடைய செயல்பாடுகள் தான், விளைவுகள் தான் நிகழ்காலமாக இருக்கின்றது. நிகழ்காலம் என்பது எதிர்காலத்திற்கு கடந்த காலமாக இருக்கின்றது. ஆக எதிர்காலத்தை நாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டிற்கு கொள்ள வேண்டும் என்றால் நிகழ்காலத்தில் நாம் எதை செய்கின்றோமோ அதனுடைய பலனை தான் நாம் எதிர்காலத்தை அடைகின்றோம். நடக்க இருப்பதை நம்மால் தடுக்கவே முடியாது.
நம்மால் தடுக்க முடியாததை பற்றி நாம் சிந்திக்கவே கூடாது. ஆகவேதான் நாம் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பாங்கினை கொண்டிருக்க வேண்டும். ஆக நல்லதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தீயதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லனவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமது மனமானது அமைதி அடைகின்றது. தீயவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையிலும் நமது மனம் மிகவும் பாதிப்பை அடைகின்றது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், நடந்தது நடப்பவை நல்லவையாகவே இருக்கட்டும் என்று எப்பொழுதும் நாம் நேர்மறை உணர்வு உள்ளவர்களாக இருப்பதற்காக இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு மிக அத்தியாவசியமானதாக அவசியமானதாக இருக்கின்றது.
அடுத்தது கடைசி நாளுக்கு வந்துட்டோம். இது 10வது நாள். 10வது நாள்ல வந்து நீங்க வந்து என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா குணமேன்மை அடையக்கூடிய நாள்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து செயல் திட்டம் என்ன சொல்லியிருக்கீங்க, இனிமையாக பேசுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. சில பேர் நிறைய பேச்சு பேசுறாங்க, பட் அதுல வந்து ரெண்டுமே கலந்துருக்கு. இனிமையாகவும் பேசுறாங்க, சில டைம்ஸ் ரொம்ப கடுமையாகவும் பேசுறாங்க. இந்த இனிமையாக பேசுவதை எப்படி அவங்க வந்து வாழ்க்கையில கொண்டு வர முடியும், இதுக்கு ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க. அதிகமாக பேசினாலே அந்த பேச்சில் இனிமை இருக்க முடியாது. ஏன்னா எப்போதுமே நம்ம இனிமையாக இருக்கணும்னாக்கா முதல்ல குறைவாக பேச கற்றுக்கணும். பேசிதான் ஆக வேண்டும், பேசாமல் இருக்கணும்னு சொல்லலை. நம்ம பேச்சு எப்போதுமே மௌனத்தில் நம்ம இருந்துட முடியாது. நம்ம மௌன சாமியார்கள் கிடையாது. நம்ம நடைமுறை வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கிறோம், கடமைகளை செய்து கொண்டு இருக்கின்றோம், காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றோம். அவற்றையெல்லாம் நாம் செய்து கொண்டு இருந்தாலும் கூட நமது பேச்சின் மீது ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஆக நாம் அதிகமாக பேசாமல் குறைவாக பேசினாலே நம்மளுடைய பேச்சினுடைய தன்மையை நாம் அதனுடைய குவாலிட்டியை நாம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த பேசுகிறது ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம்னா அந்த பேச்சுக்கு முன்னாடி இதை பற்றிய கருத்துகள் நம்மளுடைய மனதில் எழுகின்றன. நமது புத்தியானது அதை தீர்மானிக்கின்றது. எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எப்படி சொல்ல வேண்டும், எப்படி சொல்லக்கூடாது என்பதை தீர்மானிக்கின்றது. அதன் பிறகு அதை நாம் சப்தத்தில் வந்து நம்மளுடைய இந்திரியங்கள் மூலமாக, அதாவது வாய் மூலமாக பேசுகின்றோம். நீங்கள் காதுகள் மூலமாக கேட்கின்றீர்கள். கேட்ட விஷயங்களை நீங்கள் உட்கிரகித்துக் கொள்கின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு ஆற்றலுக்கு அத்தியாவசியமாக இருப்பது இந்த பேச்சு தான். பேச்சு இல்லாமல் நம்மால் இருக்க முடியவில்லை. இப்பொழுது நீங்கள் நிகழ்ச்சியை கூட பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நம்முடைய பேச்சிலே ஒரு நோக்கம் இருக்கின்றதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். வீணான பேச்சு நமது நேரத்தை மட்டுமே வீணடிப்பதில்லை, நம்முடைய மனதின் சக்திகளையும் உடலின் சக்திகளையும் விரயமாக ஆக்கிவிடுகின்றது. ஆக நம்ம விரயமாகவும் ஆக்கக்கூடாது, பலனுடையதாகவும் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பேச்சை நாம குறைத்து கொள்ள வேண்டும். அந்த குறைத்து கொள்வதற்காக தான் மனதளவில் நாம் என்ன செய்யணும்னா தியான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இப்போ தியானம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றோம், அதை செய்யணும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எப்போ செய்கிறது? அது அதுக்கான காலம் ஏதாவது இருக்கின்றதா என்று பார்த்தீர்களானால், அதிகாலை நேரம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அமிர்த வேலை நேரம், காலை 4 மணி நேரம், 4 மணிக்கு மிக உகந்த நேரமாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் சூழ்நிலை நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பையும் கொடுக்கின்றது. நம்மளுடைய மனநிலையும் அதுக்கு ஏதுவானதாக இருக்கின்றது. அந்த நேரம் நம்ம கண்டிப்பாக செய்யணும். இன்னொன்று முக்கியமான நேரம் நம்ம சொல்ல போனோம்னா, சந்தியா நேரம் என்று கூறப்படுகின்ற மாலை நேரம், ஒரு 6 மணி அளவில் ஒரு அரை மணி நேரமாவது நாம் தியானம் பண்ணோம்னா அந்த நேரமும் நம்மளுடைய மனதானது நன்றாக ஒருமைப்படுகின்றது. நாள் முழுவதும் நம்ம பல காரியங்களை செய்கின்றோம், செயல்களை செய்கின்றோம், பல உறவு முறைகளில் வருகின்றோம், பலவிதமான ஏற்ற தாழ்வுகளில் வருகின்றோம். அதனால் நமது மனதானது களைப்படைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நாள் முழுவதும் உழைத்த நாம் மாலையில் சற்று இளைப்பாறவே விரும்புகின்றோம். ஆக அந்த இளைப்பாறுதலை நமக்கு கொடுப்பது இந்த தியானமாகும். அலை மாலை நேரத்தில் கூட ஒரு அரை மணி நேரமாவது இந்த தியான பயிற்சியை நாம் மேற்கொள்ளும் பொழுது நாம் இந்த ஒரு ஓய்வையும் ஒரு புத்துணர்ச்சியையும் நாம் மறுபடியாக பெற முடிகின்றது. ஆகவே பேச்சின் மீது மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகின்றது. ஏனென்றால் மனமானது பேச்சின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் தான் வெளிப்படுத்தப்படுகின்றது. நாம் பேசுவதை பொறுத்தே நம்மை பிறர் கணித்து விடுகின்றார்கள். உதாரணமாக நாம் மேடை பேச்சில் பேசுகின்றோம் என்றால் அமர்ந்திருக்கின்ற அந்த மெம்பர்ஸ் கூட பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன பேச போகிறாங்கங்கிறத முதலே கொஞ்சம் கணிக்கின்றார்கள். அதை கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் சீட்டிலேருந்து எழுந்து மேடையில் பேசுகிறதுக்கு வர்றதுக்குள்ளே அவங்க சில கற்பனைகளை தங்களுக்குள்ளே வளர்த்து கொள்ளுகின்றார்கள். ஆக நீங்கள் பேசும்போது கூட நீங்கள் இதைத்தான் நான் நினச்சேன், அதைத்தான் அவர் பேசினார் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிறீங்க. ஏன்னா இந்த கணிப்பு என்பது கூட உங்களில் தானாகவே ஏற்பட்டு விடுகின்றது. ஆக நம்ம பேசும்பொழுது குறைவாக பேச வேண்டும், மெதுவாக பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், பொருள் பொதிந்த வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நாம் பேச வேண்டும் என்றால் பல விஷயங்களை, வீணான விஷயங்கள்லேருந்து நம்மளுடைய மனமானது விடுபட்டு இருக்க வேண்டும். வம்பளக்கக்கூடாது, நாம் ஆர்கியூ பண்ணக்கூடாது. இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலும் அதுக்கு எடுத்து மறுப்பாக வேற ஏதாவது ஒன்று ஆர்கியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆர்கியூ பண்ணுறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. புரிந்து கொள்வதற்கு கேள்வியை கேட்கலாம். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எல்லாம் நமது சிந்தனையை வளர்க்கின்றன. பேசிய பேச்சை நீங்கள் திரும்ப பெற முடியாது. அது பிறருடைய மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆகவேதான் வள்ளுவர் கூட கூறுகிறார், இனிய சொல்லாக இருக்க வேண்டும் என்று. அதாவது வள்ளுவருடைய கூற்றிலே கூட யாராவது நமக்கு தீங்கு விளைவித்தால் கூட அவருக்கு நன்மையே செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று கூறுகின்றார். எப்ப நம்மகிட்ட இந்த சுப பாவனை என்ற குணம் வந்துவிடுமோ, அப்போ பிறருடைய தீங்குகளை கூட, பிறருடைய தவறுகளை கூட நாம் மன்னித்து விடுகின்றோம், அதை மறந்து விடுகின்றோம். நமது வாழ்க்கை வந்து ஒரு பொருள் பொதிந்த வாழ்க்கையாக அமைந்து விடுகின்றது. இன்றைய நாள் நாம் உணவு எப்படிப்பட்டதை உட்கொள்ள வேண்டும், நாம் பெறுவதை விட கொடுப்பது அதிகமாக இருக்க வேண்டும், மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும், நாம் குறைவாக பேச வேண்டும், தனித்திருக்க வேண்டும் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இந்த விஷயங்களில் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கின்றது. நீங்கள் தனியாக இருக்க பழகிட்டீங்கனாலே மௌனமாக இருக்கிறது உங்களுக்கு சுலபமாயிடும். ஆனால் தனித்திருக்க என்பது அவ்வளோ சுலபமான ஒன்றல்ல.
கண்டிப்பாக.
ஏனென்றால் எப்போதுமே நாம் யாராவது ஒருவரை சார்ந்து தான் வாழ்ந்து இருக்கின்றோம். குழந்தையாக இருக்கும்போதும் சரி, நாம் இளமை பருவத்தில் இருக்கும்போதும் சரி, வயதானவர்கள் ஆனாலும் சரி, யாராவது ஒருவரை நாம் சார்ந்து தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த சார்ந்து இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து நாம் சற்று விலக வேண்டும். ஏனென்றால் ஆன்மீக வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக இருப்பது விடுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான். விடுபட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்றால் முதலில் பிசிக்கலாக நம்ம தனித்திருக்க பழக வேண்டும். அதுக்கு குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்க வேண்டும். இதுக்கு நாம் என்ன சொல்லுவோம்னா இடையூறற்ற நேரம்னு சொல்லுவோம். இந்த இடையூறற்ற நேரத்தில் நாம் இருந்தால் தான் பொருட்களினுடைய பாதிப்போ அல்லது மனிதர்களுடைய பாதிப்போ நம்ம மேலே ஏற்படாமல் இருக்க முடியும். ஏனென்றால் சேர்க்கை என்பது மனித மனதிற்கு முக்கியமான ஒன்றாகும். இந்த சேர்க்கையின் மூலமாகத்தான் நாம் அதிகமாக பாதிக்கின்றோம். அதனால்தான் தீயார் நட்பு கூடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறாங்கன்னா, நம்மளுடைய இயல்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் பிற யாரு கூட நாம் சேர்றோமோ அவங்களுடைய குணங்கள் தான் நம்மகிட்ட வந்துடுது. அதனால தான் சொல்லுவாங்க, பண்டியோடு சேர்ந்த கன்று கூட வீணாக போயிடும்னு சொல்லுவாங்க. கன்றுக்கென்று குணாதிசயங்கள் இருந்தாலும் கூட அது பன்றியினுடைய குணாதிசயத்தை பெற்று விடுகின்றது. காரணம் அதனுடைய சேர்க்கை தான். ஆக இந்த சேர்க்கையிலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சேர்க்கை சரியானது தானா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தனித்திருக்க வேண்டியது அவசியமாகின்றது. ஆகவேதான் இந்த ஒரு பாடத்திட்டத்திலே, செயல் திட்டத்திலே தனித்திருத்தலை நாம் கூறியிருக்கின்றோம். தனித்திருக்கும் பொழுது மௌனமாக இருப்பது என்பது தானாகவே நிகழ்ந்து விடுகின்றது. ஏனென்றால் நீங்கள் எப்பொழுது பிறரிடம் பேசுவதை நிறுத்துகின்றீர்களோ அப்பொழுதுதான் உங்களுடன் நீங்கள் பேசிக்கொள்ள முடியும்.
சரி.
உங்களுடன் நீங்கள் பேசிக்கொள்வதைத்தான் நாம் தியானத்தின் ஒரு படியாகவே கருதுகின்றோம். முதலில் உங்களுடன் நீங்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் உங்களை பற்றி, உண்மையான உங்களை பற்றி, உங்களிடம் இருக்கக்கூடிய தகுதிகள், திறமைகள், வாய்ப்புகள், சவால்கள் அனைத்தையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும்.
கரெக்ட்.
ஆகவேதான் நாம் தனித்திருத்தலை மௌனமாக இருத்தலையும் அவசியமாக கூறுகின்றோம்.
இன்னைக்கு ரொம்ப அழகா சொன்னீங்க. தனிமையில இருந்தாலே மௌனம் வரும். மௌனமா இருந்தோம்னா எப்படி பேசுறது அப்படின்றதும் நமக்கு தெரியும். பேசுற போது இனிமையாகவும் பேச வேண்டும்னு சொன்னீங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம இப்போ அடுத்த 5 நாட்கள் பார்த்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல மீதம் இருக்கக்கூடிய நாட்களையும் நாம் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மனதை வெல்வதற்கான செயல் திட்டங்கள் 5லிருந்து 10வது நாள். 6வது நாள் தன்னம்பிக்கை வளர்த்திடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் சாத்விக உணவையே உட்கொள்ளுங்கள். 7வது நாள் உற்சாகத்தை பெற்றிடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள். 8வது நாள் உறவுகளை வளர்த்திடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் தனித்திருங்கள். 9வது நாள் தீய உணர்வுகளை சீர்படுத்துங்கள். இந்நாளுக்கான செயல் திட்டம் மௌன விரதத்தை கடைபிடியுங்கள். 10வது நாள் குணமேன்மை அடைந்திடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் குறைவாக இனிமையாக பேசுங்கள். ஓம் சாந்தி.